மாநில அளவிலான கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு. சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் my karate international பயிற்சி மையத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் 3 வெண்கல பதக்கங்கள் பெற்று தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். தமிழ்நாடு கராத்தே சங்கம் TSKA சார்பாக 4 வயது முதல் 13 வயதுக்கு உட்பட்டோருக்கான சப் ஜூனியர் கராத்தே போட்டி சென்னையில் நடைபெற்றது. பல்வேறு வயது மற்றும் எடை பிரிவுகளில் கட்டா மற்றும் குமித்தே ஆகிய போட்டிகள் நடைபெற்ற போட்டியில் 1000க்கும் மேற்பட்டோர் போட்டியிட்டனர். இதில் கோவையிலிருந்து my karate international பள்ளியில் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் 3வது இடம் பிடித்து 3 வெண்கல பதக்கங்கள் பெற்று தேசிய அளவில் நடைபெறும் போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். குமித்தே தனி பிரிவில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய சர்வேஷ், அஸ்வபிரதா மற்றும் சாய் தக்ஷன் ஆகியோருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு my karate international மையம் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் மையத்தின் நிறுவனர் தியாகு நாகராஜ் மற்றும் பயிற்சியாளர்கள் சிவமுருகன், அரவிந்த், விதுசங்கர், சரவணன், விமல் பிரசாத், பவிலாஷ், பிரசாந்த், தேவதக்ஷினி மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் அஸ்வபிரதா. நான் my karate இன்டர்நேஷ்னலில் 7 இயர்ஸாக கராத்தே படிச்சுட்ருக்கேன். July 7th 40th Tamil Nadu sports karate championship 2024 சென்னையில் நடந்துச்சு. நான் குமுத்தே ஈவெண்ட்டில் வந்துட்டு தேர்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் குமுத்தே ஈவெண்ட், கராத்தே, கட்டா ரெண்டு ஈவெண்ட்டில் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னை ட்ரைனிங் பண்ண மாஸ்டர்ஸ், கோச்சஸ் எல்லாத்துக்கும் thanks. கூட வந்த பேரண்ட்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் thanks.
என் பெயர் சர்வேஷ். நான் my karate international 3 இயர்ஸாக போயிட்டுருக்கேன். 2024 40th national level குமித்தேல third prize அடிச்சிருக்கேன். என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸும் தேர்ட் ப்ரைஸ் குமித்தேல அடிச்சிருக்காங்க. என்னோடய மாஸ்டர்ஸ்க்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் சாய்தக்ஷன். நான் வந்து my karate international இதில் 2 இயர்ஸாக படிக்கிறேன். நான் வந்து 7/7/2024 ஜூலையில் 40th championship karate வந்து குமித்தே ஸ்டேட் லெவலில் குமித்தேல வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். என்னை ட்ரெயின் பண்ண கோச்சஸ்க்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் thanks.
வணக்கம், நாங்கள் my karate இன்டர்நேஷ்னல்லேருந்து பேசுகிறோம்.
வணக்கம், என் பேர் பிரசாந்த். நான் வந்து my karate இன்டர்நேஷ்னலில் கிளாஸ் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன். எங்கள் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா my karate இன்டர்நேஷ்னல்லேருந்து 40th state karate சாம்பியன்ஷிப்காக போயிருந்தாங்க. அங்கே சப் ஜூனியர் லெவல் நடந்த போட்டிகளில் பங்கேற்றாங்க. அதில் மூணு குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க. அதில் சர்வேஸ், சாய்தக்ஷன், அஸ்வபிரதா இவங்க மூணு பேரும் குமுட்டே பிரிவில் வின் பண்ணியிருக்காங்க. இதில் கராத்தேயில் kumite kata and individual team kata இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடந்துச்சு. நம்ம பசங்க வந்து குமுட்டேயில் வின் பண்ணியிருக்காங்க. இதற்காக பாராட்டு விழா நடத்துறதுக்காக இங்கே இன்வைட் பண்ணியிருக்கோம். Thank you.